Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் தான் பாக்கியலக்ஷ்மி. இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரீசெண்டாக அவங்களோட ப்ரொடக்ஷனே தான் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சீசன் 2 வந்திருந்தது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு TRP வந்துச்சா அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். எதிர்பார்த்த அளவுக்கு TRP இன்னும் அவங்க கெயின் பண்ணவே இல்லை. அதுக்காக தான் ரீசெண்டாக கொடைக்கானல் ட்ரிப்லாம் அரேஞ்ச் பண்ணி போனாங்க. எல்லாமே எதை பண்ணியுமே அந்த TRP மட்டும் எடுக்க முடியல. அதனால் இப்போ என்னென்னா, நம்ம ஆல்ரெடி பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாக்கியலட்சுமி சங்கமம்லாம் வச்சாங்க இல்லையா, அந்த ட்ரிக்கை இப்போவுமே ஃபாலோ பண்ணுறாங்க. பாக்கியலட்சுமி அதுக்கு முன்னாடி வரைக்கும் TRP கம்மியாக தான் இருந்தாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸோட மகாசங்கமம் வச்சதுக்கப்புறம் பாக்கியலட்சுமியோட TRP நல்லாவே ஹையஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ அதே ட்ரிக்கு இப்போ பாக்கியலட்சுமி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 ரெண்டுமே வந்து மகாசங்கமம் வரப்போகுது. அதோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ரேஷ்மா அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. சீரியலை விட்டு விலகிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே ஷூட்டிங்கில் தான் இருக்காங்க. என்ன சீரியலாக இருக்கும், ரெண்டு சீரியலில் எதை வந்து விலக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. பாப்போம் வெயிட் பண்ணி. அவங்களோட பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தோரணம், பூ அந்த மாதிரி ரொம்பவே அழகான டெக்கரேஷனாக இருக்குது. இவங்களோட காஸ்டியூமும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த மகாசங்கமமில் என்னவா இருக்கும், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது. ஒரு வேளை ஜெனியோட குழந்தைக்கு பெயர் சுட்டு விழா அந்த மாதிரி ஏதாவது வைப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. கன்ஃபார்மாக தெரியலை. பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஃபேமிலி பாக்கியலட்சுமி வீட்டுக்கு வராங்க. அப்கமிங் சென்னையில் தான் ஷூட்டிங் போகுது போல இருக்குது. மகாசங்கமம் போகுது அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக நம்ம ரேஷ்மாவுமே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பாப்போம் வெயிட் பண்ணி இந்த மகாசங்கமமாச்சும் TRPயை வந்து அதிகப்படுத்தி கொண்டு வருதா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பாக்கியலட்சுமி பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருமே பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்ப்பாங்க இந்த மகாசங்கமம்னால. வெயிட் பண்ணி பார்ப்போம்.